தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்தது மட்டுமில்லாமல் காவல்துறை கட்டுக்கு இல்லாமல் இருக்கிறது என்று பலரும் குற்றம் சாட்டி வந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலே திருப்புவனம் கோவில் காவலாளி அஜித்குமாரை போலீஸ் கஸ்டடியில் எடுத்து அவர் மரணம் அடைந்தது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அவருடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியே வந்திருக்கிறது. அதிலே அவருடைய உடல் முழுவதும் தலையிலிருந்து கால் வரை பதினெட்டு இடங்களில் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன கொடுமை என்று சொன்னால், அவர் எந்த காவல் நிலையத்திற்கும் கொண்டு செல்லாமல் காவல் நிலையங்களுக்கு வெளியே வைத்து காவலாளிகள் அவரை தாக்கியிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இந்த விஷயம் இன்று காலை பத்து மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை அமர்விலே கேட்கப்பட இருக்கிறது. இரண்டு நீதிபதிகள் இந்த விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வழக்கை சுவமூட்டமாக எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கும் சூழ்நிலையிலே இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட ஐந்து காவலாளிகளை சஸ்பெண்ட் செய்து கைதும் செய்திருக்கிறது தமிழக அரசு. தமிழக அரசுக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறி வருகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.